ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் அவர்களின் அன்பான வணக்கம். இப்போ எல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டு எல்லாம் குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட படிப்பு விஷயம் எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா படிப்பானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன மாதிரியான டிவிஷன் எடுக்கணும், அப்போ டென்த்து முடிச்சிட்டாரு, லெவன்த்து டுவெல்த்தில் என்ன மாதிரியான சப்ஜெக்ட் அவங்க எடுக்கணும் அப்படின்றதும், காலேஜ் போகிறாங்க அப்போ எந்த மாதிரியான படிப்பு அவருக்கு சக்ஸஸ் ஆகும், இந்த மாதிரியான படிப்பு எடுத்தால் அவருக்கான வேலை அமைப்பு நல்லா இருக்குமா, தொழிலுக்கான படிப்பா படிப்புக்கான வேலையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்களை வந்து ஹாஸ்டலில் விடலாமா, வெளியூரில் போய் படிக்க வைக்கலாமா, எந்த மாதிரியான திசைகளுக்கு கொண்டு போய் அவங்கள படிக்க வைக்கலாம் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் நிறைய மக்களுக்கு இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து என்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டும் போகிறாங்க. அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முறைகளை வச்சும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு படிப்புக்கான கிரகம், அறிவுக்கான கிரகம் அப்படின்றது வந்து புதன் பகவான். அப்போ புதன் பகவானுடைய அனுகிரகம் நிறையா இருந்தாதான் குழந்தைங்களுக்கான படிப்பு விஷயங்கள் தடைபடாம கொண்டு போகும். அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல புதன் பகவான் கெட்டு போயிருந்தா அவங்களுடைய ஆரம்ப கல்வியே தடைபடுறதுக்கான சூழல் கண்டிப்பா வந்துரும். அப்ப பாத்தீங்கன்னா புதன் வந்து அஸ்தங்கதமாகி இருக்கிறது, ஆஹ் பாவ கிரகங்களோட சூழப்பட்டு இருக்கிறது, பாவகர்த்தாரியில மாட்டி இருக்கிறது, பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த படிப்பு விஷயம் கொஞ்சம் தடையாகும் அப்படின்றது உண்டு. இது வந்து ஆறு எட்டுல மறைஞ்சிட்டாங்க படிப்பு வராதுன்றதுல இதுல ஜாதக ஒரு பழமொழியே உண்டு, மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுத்துருவாருன்ற ஒரு பழமொழிலாம் இருக்கு. அதனால மறைஞ்சிட்டாருங்கிறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்லை. அந்த பாவகிரகங்களுடைய சூழ்ந்து இருக்கும்போது அதனுடைய வேகங்கள், அதனுடைய படிப்பு விஷயங்கள் கம்மியாயிரும், மறதியாகும், குழப்பமாகும், தடைபடும். இந்த கோர்ஸுக்கு பதிலாக வேற கோர்ஸ் படிக்கலாமான்ற மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். அதனால அதை மட்டும் நம்ம ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிப்பை சூஸ் பண்ணி கொடுக்கலாம். அதாவது ஒரு லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் என்பது ஆரம்ப கல்வி, ரெண்டு நாலு ஆரம்ப கல்வியா வர்றதும், ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் உயர்கல்வியா வர்றதும், பதினோராம் இடம் டாக்டரேட்டா வர்றதும் இருக்கு. அப்ப அந்த பாவகங்கள்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சியும் புதன் அவங்களோட எப்படி தொடர்போட இருக்காரு அப்படிங்கிறத வச்சும் நம்ம வந்து அந்த படிப்புக்கான விஷயங்களும் எடுக்கலாம். இதுல வந்து படிப்புக்கான வேலை அப்படின்றதும் உண்டு. அப்ப புதன் பகவானும் அந்த வேலைக்கான கிரகம், அந்த ஜாதகத்துல தொழிலுக்கான விஷயத்துல என்ன கிரகம் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கான தொழில் சார்ந்த படிப்பா அவங்களுக்கு அனுப்புறதும், இல்ல இந்த தொழிலுக்கான படிப்பு வேண்டாம் படிப்புக்கான தொழிலா மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த படிப்பு எடுத்தா இவங்களுக்கு இந்த மாதிரியான தொழில் அமையும் அப்படின்ற விஷயங்களும் அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து ஆராய்ஞ்சுதான் அதை சொல்ல முடியும். இது பொதுவான விஷயமான அமைப்பு தான். சில பேருக்கு படிப்பு வரல, மறந்துருச்சு, அவங்க சரியா செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு கடைகள்ல ஹயக்ரீவர் கிடைப்பாங்க. அந்த படங்களை வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து தீபம் போட்டு கும்பிட்டுக்கிட்டு பசங்களை படிக்க வைக்கிறதும் ஒரு அமைப்பு கெடுக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிக்கிறது. இந்த மாவட்டங்கள்ல பக்கத்துல சமீபத்துல எங்க இருக்காருன்னா கடலூர்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஹயக்ரீவர். இங்க ஆத்தூர் பக்கம் பாத்தீங்கன்னா, அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஆத்தூர்ல பாத்தீங்கன்னா, ஆத்தூர்ல இருந்து சேலம் போற அந்த வழி, ஒரு பக்கம் சேலம் போகும், ஒரு பக்கம் ராசிபுரம் போகும், கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டு ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல பெருமாள் கோவில் இருக்கு. அந்த பெருமாள் வந்து படுக்க நிலையில இருக்காரு. அந்த பெருமாள் கோவிலுக்குள்ளார ஹயக்ரீவரும் இருக்காரு. அவரையும் வழிபாடு பண்ணலாம். சமீ இந்த சரௌண்டிங்ல இருக்கவங்க அவரையும் வழிபாடு பண்ணிக்கலாம். ஹயக்ரீவர் வழிபாடு நல்லா இருக்கும். சரஸ்வதி தேவி, வெண் தாமரையில வீணையோட உட்கார்ந்துருக்கக்கூடிய சரஸ்வதி அம்மாவுடைய வழிபாடும் உங்களுக்கு அந்த படிப்பு விஷயத்த நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பச்சை காய்கறிகளும் தானியங்களும், புதன் பகவான் அப்படிங்கும் போதே பச்சை, அப்ப பச்சை கலர்ல இருக்கக்கூடிய அந்த நிறத்துக்கான சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு முறையான சக்தி இருக்கு. அப்ப புதனுக்கான அந்த பச்சை நிற அமைப்புல சாப்பிட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அப்ப பச்சை கலர்ல அப்படின்றது முழு உடைக்காம முழு தானியமா இருக்கக்கூடிய பச்சை பயிறு, அந்த தோலோட கோட்டிங்கோட இருக்கக்கூடிய பச்சை பயிறு, பாசி பயிறு இல்லை, உடைச்சிட்டா பாசி பயிறு, அது உடைக்காம முழு தானியமா இருக்க பச்சை பயிறு. அதை எப்படி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்களோ அந்த முறையில செஞ்சு கொடுங்க. அப்ப பச்சை பயிரை வறுத்து கொடுக்கலாம், வேக வச்சு தாளிச்சு கொடுக்கலாம், வேக வச்சு அதை வெல்லம் போட்டு நாட்டு சக்கரை போட்டு உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். இதை வந்து அந்த புதன் பகவானோ அல்லது சரஸ்வதி தேவியோ ஹயக்ரீவர் படமோ இருந்தா அவங்களுக்கு படையல் வச்சு அதை படைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏலக்காய் மென்னுக்கிட்டே படிக்கிறது, சோம்பு பச்சை கலர்ல இருக்கும் சோம்பு, அது நல்ல சக்தி ஞாபக சக்தியை கொடுக்கும். அப்ப அந்த சோம்பு மென்னுக்கிட்டே படிக்கிறது. குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி கசப்பு தன்மையா இருக்கும், அது சங்கடப்படுவாங்க சாப்பிடும்போது, இருந்தாலும் அதை பழக்கலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி பச்சை காய்கறிகள், வெண்டைக்காய் மூளை வளர்ச்சிக்கு அதிகம் பயன்படுறதுன்னு சொல்லி வெண்டைக்காய் சொல்றோம். அப்ப வெண்டைக்காய், பச்சை காய்கறிகள், வல்லாரை கீரை, பச்சை காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கொடுத்து குழந்தைங்களுக்கு விட்டமின் சக்தியோட எடுக்க வச்சிங்கன்னா மறதி ஜாதக ரீதியா வந்தா கூட உடல் ரீதியா அதை கிரகிச்சு அவங்க ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதை எல்லாரும் பயன்படுத்தி பாருங்க. உங்க குழந்தையும் நல்லா படிச்சு முன்னேற்றமா வரணும் அப்படின்னு நானும் நினைச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.